ஞம், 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 ஞம். அடி, நான் பெத்த மவளே, உனக்கு இன்னும் கொஞ்சம் மசால் வைக்கிட்டா? பூரி மசால் டி, வச்சு நல்லா சாப்பிடு. ஆ, சரிம்மா. அங்க போன உன் மாமியாக்காரி உனக்கு என்னத்தை செஞ்சு என்னத்தை போடுறாளோ தெரியல. இங்க இருந்து போனப்ப எப்படி கொழுக்கு முழுக்குன்னு போனேன், இப்போ எப்படி எலும்பு கூடு மாதிரி தேஞ்சு போய் வந்திருக்க. ஆமாம்மா, நீ சொல்றதும் சரிதான். அங்க நான் சாப்பிட்டா இப்படி யாரும் சுட சுட சுட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கா. சுட்டு வச்சிடுறாங்க. நான் எனக்கு வேணுங்கிறப்ப எடுத்து சாப்பிடணும். ஏண்டி, உன் மாமியாக்காரி என்ன பண்றா? சுட்டு வைக்க சொல்ல வேண்டியதானே? நீ சாப்பிட சாப்பிட அவ சுட்டு தரதுக்கு தானே இருக்கா.
அடியாத்தி, இவ மாமியா சுட்டு வைக்கிறதே பெருசு, இதுல சூடா சுட்டு தரணுமாம்ல. கல்யாணம் ஆகி வந்து இம்புட்டு வருஷத்துல ஒரு நாள் கூட இந்த கிழவி என்ன உட்கார வச்சு சுட்டு கொடுத்ததில்ல. எல்லாம் நேரம்.
அதுக்கு தாண்டி சொல்றேன், நீயும் மாப்பிள்ளையும் கிளம்பி இங்க வந்துருங்க. நம்ம எல்லாம் ஒண்ணா ஒரே குடும்பமா இருக்கலாம்.
ஆஹா, கிழவி அம்மாவையும் பையனையும் பிரிக்க வழி பண்ணிருச்சு. நமக்கு எதுக்கு வம்பு? நம்ம வேலையை நம்ம பாப்போம். யார் எக்கேடு கெட்டா நமக்கு என்ன? நம்ம வாயை திறந்தாலே பொல்லாப்பாயிடுது. நம்ம பேசாம இருக்கிறது தான் நமக்கும் நல்லது, நம்ம வாய்க்கும் நல்லது.
சாப்பிடுமா, சாப்பிடு. ம், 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 ம். அடி, பூரி ஆயிட்டா?
ஆ, ஆயிட்டு ஆயிட்டு.
ஆயிட்டு ஆயிட்டுன்னு சொல்லிட்டு நீயே வச்சுக்கிட்டா? சுடுற கேப்ல நாலு அஞ்சுன்னு உள்ள தள்ளுறதுக்கு தானே?
ஏத்த, அப்படியெல்லாம் இல்லத்த.
ஆ, அப்ப இங்க தள்ளு. என் மவ சாப்பிட்டுட்டு இருக்கால, நீ பாட்டுக்கு சுட்டு சுட்டு அங்க வச்சுக்கிட்டா என் பொண்ணு ஒவ்வொரு வாட்டியும் ஒண்ணு கொடுங்க ரெண்டு கொடுங்கன்னு கேட்கணுமா? சுட்டு வச்சுட்டு கிளம்பு.
ஆ, சரி தே.
நீ சாப்பிடுடி. நீ சாப்பிட சாப்பிட சுட்டு போடுறதா வேலை. நீ சாப்பிடு. ஆ, சரிம்மா. அடி, நான் பாத்துன்னு சொல்ற வரைக்கும் சுடணும், சரியா?
ஆ, சரி தே. நமக்கு என்ன, மாவு தீர வரைக்கும் சுட்டு வச்சுட்டு போவோம்.
அண்ணி.
வாங்க தம்பி வாங்க, பூரி போடுறேன், சூடா இருக்கு, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போங்க.
என்னி, நான் பிறகு சாப்பிட்றேன். இப்போ நான் ஆத்தங்கரைக்கு குளிக்க போறேன். குளிச்சுட்டு வந்து நல்லா ஒரு பொடி பிடிக்கேன். நீங்க போடுற பூரினா சும்மா இருக்க முடியுமா சொல்லுங்க? வந்துடுறேன், ஓடி போயிட்டு ஓடி வந்துடுறேன். போட்டுமா நீ?
போங்கய்யா, இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு? உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு பாத்தீங்களா? அவ ஒருத்தி வெளியில தான் உட்காந்துருக்கா, அவள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க.
பாத்தியாம்மா, உன்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு இல்லை இந்த அண்ணனுக்கு, அண்ணிக்கிட்ட சொல்றாங்களாம். அண்ணி உன்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு சொல்லுதா பாத்தியா? பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டு போகணுமா? பாத்துக்க, இங்க உன் மரியாதையை நீயே பாத்துக்க. பாத்துக்கிட்டு தாண்டி இருக்கேன், எல்லாத்தையும் ஒண்ணு விடாம பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இருக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் இவளுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். ஆ, சரி, நீ நான் அவள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுறேன்.
சரி தம்பி, நான் பூரியை மாவாவே எடுத்து வைக்கிறேன், நீங்க வந்தானே சூடா போட்டு தரேன், சரியா?
ஆ சரி. நீ என்ன நிம்மி, இது எத்தனாவது ரவுண்டு? என்ன என்ன வறண்டு இழுக்கிறியா? இந்த வேலையெல்லாம் வேற யார்ட்டையா வச்சுக்கோ. நானே இப்பதான் ஒரு நாலஞ்சு பூரி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அடிப்பாவி, இதோட 22வது பூரி, இப்பதான் நாலு அஞ்சுங்குது.
ஆ ஆ, நம்பிட்டேன் நம்பிட்டேன். காலையில இருந்து அண்ணி பூரி சுட்ட மயமா தான் இருக்காங்க, நீ சாப்பிட்ட மயமா தான் இருக்க. வேற யாரும் வீட்டுல சாப்பிட்ட மாதிரியும் தெரியல. எப்படியும் ஒரு 30-40 பூரி போயிருக்காது. என்ன நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு பேசாத. நானே டயட்ல இருக்கேன். அம்புட்டெல்லாம் ஒன்றும் சாப்பிடல, ஒரு 22 தான் சாப்பிட்டிருக்கேன். எப்பா, நீ டயட்ல இருந்தாலே 22னா சாதாரண எம்புட்டு சாப்பிடுவியா? ஆனா எப்படிதான் தெரியலடி, உனக்கு மட்டும் உடம்பே போட மாட்டேங்குது. எல்லாம் போய் எலும்புல சொருகுது போல. ஏம்மா, பாத்தியா உன் மவனை என்ன நக்கல் பண்றதுன்னா எப்படிதான் முன்னாடி வருவானோ தெரியல. ஏண்டா, அவளே என்னைக்காவது ஒரு நாள் அம்மா வீட்டுல வந்து நிம்மதியா சாப்பிடலன்னா அதை இப்படியா கேலி பேசுறது? அம்மா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னம்மா. அவ சாப்பிட்டது போக தான் நமக்குலாம். அவ சாப்பிட்டாதான் எனக்கே சந்தோஷம். அடி, கோச்சுக்கிட்டியா? ஆமா, கோச்சுக்கிட்டேன். சரி சரி, கோச்சுக்க கோச்சுக்க. இப்ப நீ கோச்சுக்கிட்டு ஒன்னும் ஆக போறது இல்ல.
ம், அம்மா, இவனை என்கிட்ட பேச வேணாம்னு சொல்லுங்கம்மா. அடடே, என்ன இது சின்ன பிள்ளை மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு? ஏம்மா, நான் ஒன்றும் சண்டை போடல. இவன் தான் நான் சாப்பிட்றத பார்த்து கண்ணு வைக்கான். என்னடி பழக்கம் இது? அவன் இவன்கிட்ட அழகா அண்ணனை கூப்பிடு. ஏம்மா, நான் அண்ணன் தான் சொன்னேன். இவன் தான் தேவையில்லாம என்ன வரண்டல தான். அப்புறம் என்னால மரியாதைலாம் கொடுக்க முடியாது பாத்துக்க. போத, நிறுத்திக்கோங்க சண்டைய. ஏம்மா, இவ சாப்பிட்றத நான் கண்ணு வைக்கிறேனா? எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. இவ சாப்பிட்றதுல கண்ணை வச்சா எனக்கு கண்ணு பத்தாதுமா. அடே, ரெண்டு பேரும் செத்து நிறுத்துங்கடா. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இன்னும் என்னமோ அஞ்சாம் கிளாஸ் பிள்ளைங்க மாதிரி அடிச்சுக்கிட்டு திரியுறீங்க. என்ன பிள்ளைங்களோ தெரியல. நீ ஆத்துக்கு தானே போறேன்னு முதல்ல கிளம்பிய சாமி. டேய், நீ வாயை மட்டும் பூரிய தின்னு. என்ன எம்புட்டு வேணுமோ எடுத்து வச்சு தின்னு. அதை விட்டுட்டு வாயை எடுத்து வம்பிழுத்துக்கிட்டு. ஆமா ஆமா, பூரி தின்னாதான் வாய் அடங்கும். மத்தபடி வேற எதுக்குமே அந்த வாய் மூடாது. எம்மா எம்மா, இவ முழுசா சந்திரமுகியா மாறிட்டா. நான் வரேன், ஆத்துக்கு போயிட்டு வரேன். என்னைய பேயின்னு சொல்ற? வா, உன்னை ரெண்டுல ஒண்ணு பார்க்க விட மாட்டேன். ஆத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு தானே வரணும். உனக்கு இருக்கு. வா, மதிய சோத்துல உப்பள்ளி போட்டுறேன். அடி, நீ என்ன பல்ல இளிச்சிட்டு இருக்க? என் பிள்ளைக்கு அடிச்சுக்கிறத பார்த்தா உனக்கு சந்தோஷமா இருக்கு, அப்படிதானே? ஆமாம்மா, இருக்கனாலும் இருக்கும். இந்த அண்ணி இப்படிப்பட்டவங்க தான். எப்படா வீட்டுல சண்டை நடக்கும், அண்ணன் தங்கச்சி அடிச்சுக்கிட்டு சாவாங்கன்னு தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
அட நிம்மி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நீ வேற தேவையில்லாம ஏதாவது சொல்லாத. அத்தை ஏற்கனவே என் மேல கோவமா இருக்காங்க, நீ வேற ஏதாவது எடுத்து கொடுத்துக்கிட்டு. இத பாக்குறப்போ நானும் என் தம்பியும் அடிச்சுக்கிறது தான் ஞாபகம் வந்துச்சு. அதை பார்த்து தான் சிரிச்சேன். மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல. தம்பி ஒண்ணும் உன்கிட்ட விளையாட்டா தானே பேசிக்கிட்டு இருந்துச்சு.
ஆமா, விளையாட்டு. இந்த விளையாட்டுல எனக்கு பிடிக்காது. சொல்லி வைங்க உங்க குழந்தைமார்கிட்ட. சொல்லிட்டேன். அப்புறம் நடக்கிறதுக்கு நான் பொறுப்பு இல்ல. என்னடி வாயை பொளந்து நிக்கிறவ? வேலையை பாரு. அண்ணன் தங்கச்சி இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. குறுக்க நீ வந்து கேலி கூத்து பண்ணாத. வேலையை பாரு.
அடியே மல்லிகா, உனக்கு வாயில வாஸ்து சரியில்லை. நீ பேசாம பூரி சுடுறதோட நிறுத்திக்க. வாயை திறந்த வில்லங்கம் தானா வருது. எதுக்கு வம்பு? சாப்பிடறதுக்கு மட்டும் வாயை திறந்தா போதும். நிம்மி, இன்னும் ரெண்டு பூரி வச்சுக்கிறியா?
ஆஹா, ஃபோன் அடிக்கி. அந்த மனுஷன் தான் ஃபோன் பண்றாரு. அண்ணி கூட இருக்கப்பவே அடிப்பாரு. சரி, நம்ம தனியா போய் பேசிக்குவோம்.
நிம்மி, ஒன்னதாம்மா.
என்ன நீ எதுக்கு இப்ப நொய்யி நொய்யுங்கிறீங்க?
இல்லம்மா, பூரி வேணுமான்னு.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். இப்படி நொய்யி நொய்யினா எவன் தின்னுவான்? ச்சே, இந்த வீட்டுல ஒரு பூரி நிம்மதியா தின்ன முடியுதா? ச்சே, அடி, சாப்பிட்ற பிளேட் எப்படி நொய்யி நொய்யின்பியா?
இல்லத்த, பூரி சூடா இருக்கு, அதான் வைக்கட்டுமான்னு கேட்டேன்.
நல்லா கேட்டப்போ. அடி, நீ உட்காந்து சாப்பிட்றீ. இதுக்கெல்லாம் கோவப்பட்டா எப்படி? எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம். நீயும் உன் மருமகளுமே உட்காந்து நல்லா சாப்பிடுங்க. ச்சே. போதுமா? இப்ப சந்தோஷமா? சாப்பிட உட்காந்த பிள்ளைய எப்படி பாதியிலே எழுப்பி விட்டுட்ட? ச்சே.
ஓ, இன்னும் முடியலையா? முழுசா 32 பூரியை முழுங்கிட்டு இதுவே பாதியாமே. நல்ல வேளை நாத்து கோவப்பட்டு போயிடுச்சு. இல்ல நம்ம நிலைமை என்ன ஆகுறது? எப்பா, ஆத்தாளுக்கு ஏத்த மக, மகளுக்கு ஏத்த ஆத்தா, இதுங்களோட காலங்கள்ன்றது நமக்கு தினைக்கு ஒரு சோதனையாவே இருக்கு. ஏ மாமனோட மனசு மல்லிகைப்பூ போல பூ போனது.
அந்த வண்ண மயில நாள் கொஞ்சியது போல பூச்சூடுது ஏ மாமனோட.
டடன் டடன் டன்.
என்ன மாமா, அதுக்குள்ள தோல்ல துண்டு போட்டுட்டு கிளம்பிட்டீங்க? எங்க நாட்டாம கணக்கா தீர்ப்பு சொல்ல எங்கேயும் போறீங்களா?
அடி, துண்டை பார்த்தானே நாட்டாம தான் உனக்கு ஞாபகம் வருமா? ஆத்துக்கு குளிக்க போற முடி, அதான் துண்டு எடுத்துக்கிட்டு போறேன்.
அப்படியா? சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
என்ன ஒத்தையில கிடந்து பாடிட்டு இருக்கவ? வீட்டுக்குள்ளே இருந்து பூரியை தேய்க்கலாம்ல?
இல்ல மாமா, உள்ள உங்க அம்மா தங்க எல்லாம் இருக்காங்களா, அதுவும் இல்லாம அனல் வேற ரொம்ப புழுக்கமா இருக்கு. அவங்க நொய் நொயின்னு ஏதாவது கேட்பாங்க, எனக்கு வாய் நிக்காது, ஏதாவது வம்பாய் போயிடும். அதான் பேசாம இங்கே இருந்துருவோம்னு இங்கேயே நல்லா காத்தாட உட்காந்து பூரி தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படியே மனசுக்கு தோன்ற பாட்டை அப்படியே வாய் வழியா பாடிச்சுக்கிட்டே அப்படியே வேலையும் பார்த்துட்டு இருக்கேன்.
அதுவும் சரிதான், நம்ம ஆளுக்கு ஏற்ற மாதிரி நகர்ந்து இருந்துக்கிறது நல்லதுதான். தேவையில்லாம வீட்டில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ஆ சரி, நீங்க ரெண்டு பூரி சாப்பிட்டுட்டு போலாம்ல.
அடி, சாப்பிட்டுட்டு போய் எவனா குளிப்பானாட்டி வயிறு உபசமாயிடாது. நான் முதல்ல நல்லா குளிச்சுட்டு வந்துடுறேன். நீ மாமனுக்கு சுட்ட சுட்ட பூரி போட்டு வையி, ஒரு வெட்டு வெட்டிடுறேன். ஐயய்ய, வெளியே வந்து பேசலான்னா இதுங்க இருக்குங்களா? ஹலோ ஹலோ, கேட்கலையா? அடி, என்ன இப்பதான் பூரியை முழுசா முழுங்கிட்டு இருந்தா அதுக்குள்ள இங்கே வந்துட்ட? இன்னும் பூரி தேய்க்கல, கொஞ்சம் இரு, இதையும் சேர்த்து சாப்பிட்டுடு. எடுத்து தள்ளு, நானே ஃபோனில் டவர் இல்லையேன்னு மாடிக்கு போறேன். ஏண்டி இங்க இல்லையாக்கும் டவரு? இப்பதானே 4 ஃபோன் பண்ணிட்டு வச்சேன். ஏன் ஃபோனில் டவர் இல்லை? ஹலோ ஹலோ.
என்ன கொஞ்சம் பார்த்து தான் போவேன், மாவெல்லாம் வச்சிருக்கேன், இப்படியே போறேன். பாருங்க மாமா, நான் உருட்டி உருட்டி கஷ்டப்பட்டு வச்சிருக்கேன், இவ பாட்டுக்கு ஏத்திக்கிட்டு போறேன்.
சரி விட்டுமா, ஏதோ சின்ன பிள்ளை போயிட்டு போறேன். ஏதோ டவர் கிடைக்கலையா, மாடிக்கு போய் பேசிட்டு வரட்டும்.
ம்
சரி சரி, மாமா ஆற்றுக்கு போயிட்டு வரேன், நீ வேலையை பாரு.
ஆ வாங்க.
Hello hello.
என்ன இது புதுசா இருக்கு? நம்ம போனுக்கெல்லாம் டவர் இருக்கு, மாமா போன்லயும் டவர் இருக்கு, நாத்து போனுக்கு மட்டும் டவர் இல்லையா? ம் போனை தூக்கிட்டு தனியா ஓடுதே, மூஞ்சில வேற ஏதோ பதட்டம் தெரியுது. சம்திங் ராங். கண்டுபிடிக்கிறேன், கூடிய சீக்கிரமே கண்டுபிடிக்கிறேன்.